வணக்கம் நண்பர்களே. ராணி வேலுநாச்சியார் 18ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டின் சிவகங்கை பகுதியின் ராணி. பிரிட்டானிய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராடிய விடுதலை போராட்ட தலைவி. இவர்தான் இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை. விக்டோரியா மகாராணி, ஜான்சி ராணி இவங்களெல்லாம் நம்ம வரலாறுல படிக்கும்போது தமிழகத்தில் அப்படி யாரும் இல்லையா அப்படின்னு அப்போ சின்ன பிள்ளைங்கள நினைப்போம். இப்போது நம்ம அவங்களோட வரலாறை படிக்கும்போது தான் தெரியுது, நம்ம தமிழச்சியாக வேலுநாச்சியார் பல சாதனைகளை செஞ்சுருக்காங்க. ராமநாதபுரம் சமஸ்தானம் மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி முத்தாத்தாளுக்கு ஒரே மகளாக பிறந்தவர் வேலுநாச்சியார். ஆண் வாரிசு போல வளர்க்கப்பட்ட இவர் ஆயுத பயிற்சியும் பல மொழிகளும் கற்று தேர்ந்தவர். சிவகங்கை சீமை மன்னர் முத்து வடுகநாத தேவருக்கு மனைவியாக ராணியாக ஆனவர். 1772இல் ஐரோப்பியரின் படையெடுப்பில் கணவரை இழந்த வேலுநாச்சியார் நாட்டை மீட்டெடுக்க ரொம்பவே பாடுபட்டார். ஹைதர் அலி அவர்கள்கிட்ட உதவிகள் கேட்டாங்க. அவரும் உதவி செய்கிறதா உறுதியும் செஞ்சார். வேலுநாச்சியார் அவர்களுடைய வீரம் அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருந்தது. அவங்களோட துணிச்சலும் ரொம்பவே பிடிச்சு போயிருந்தது. மருது சகோதரர்களின் பெரு முயற்சினால் சிவகங்கை மக்களை ஒன்று திரட்டி எதிர்ப்பு படை ஒன்றை உருவாக்கிய வேலுநாச்சியார் மருது சகோதரர்களையே தலைமை ஏற்க சொன்னார். பல போர் வித்தைகளை கற்றுத் தேர்ந்தவர். பீரங்கிகளை இயக்கக்கூடிய வல்லமை, எதிரிகளோடு துணிச்சலாக போரிடும் தன்மை அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பெரும் போராட்டங்களை நடத்தி நாட்டை மீட்டெடுத்தவர் வேலுநாச்சியார். இன்றைக்கி நிறைய பெண்கள் விளையாட்டுத் துறையாகட்டும், அரசாங்க பதவிகளாகட்டும், இராணுவ பணியாகட்டும், இதில் எல்லாமே சாதனை செஞ்சிட்ருக்காங்க. நமக்கு முன்னால் யாரெல்லாம் சாதிச்சாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு நிறையவே இருக்குது. நம்ம அதெல்லாம் எதுவுமே படிக்கிறதில்ல. அதையெல்லாம் படிக்காமலே நம்ம இவ்வளோ சாதிக்கிறோம், இவ்வளோ பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம், நிறைய வெற்றிகள் அடையிறோம். இன்னும் நமக்கு முன்னால் ஜெயிச்சு வந்தவங்களோட அந்த வரலாறுகளை படித்தோம் அப்படின்னாக்கா நமக்குள்ளே இன்னும் ஒரு உத்வேகம் கிடைக்கும். சம்பாதிக்கிறது மட்டுமே ஒரு விஷயமா இல்லாமல் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியும் நமக்குள்ளே உண்டாகும். இதுக்கெல்லாம் விதை போட்டுட்டு போனவங்க தான் வேலுநாச்சியார் அவர்கள். சிவகங்கை மாவட்டம் சூரக்குளம் கிராமத்தில் 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீரமங்கை வேலுநாச்சியார் அவங்களுக்கு நினைவு மண்டபம் தமிழ்நாடு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் 2014ஆம் ஆண்டு காணொளி மூலமாக திறந்து வச்சுருப்பாங்க. வேலுநாச்சியார் அவர்கள் பயன்படுத்திய ஈட்டி, வாள் முதலான பொருட்கள் சிவகங்கை அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டும் வருது. இந்திய அரசால் 2008ஆம் ஆண்டு வேலுநாச்சியார் அவர்களுடைய நினைவு தபால் தலை வெளியிடப்பட்டிருக்கு.
ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு ரோல் மாடல் இருக்கும். நிறைய பெண்களுக்கு நாச்சியார் அவர்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்காங்க. இன்றைக்கி நம்ம பெருசாக கத்தி எடுத்துக்கிட்டு ஆங்கிலேயர்கிட்ட சண்டையெல்லாம் போட தேவையில்லை. நம்ம மன தைரியத்தோட நம்ம எதிரில் இருக்க பிரச்சனைகளை தீர்த்தாலே போதும். அதற்கு வேணுங்கிற துணிவை வேலுநாச்சியார் அவர்களுடைய கதையை படிக்கும்போதே கண்டிப்பாக நமக்கு வரும். குடும்பத் தலைவியாக, அரசாங்க பதவியிலே பெரிய அதிகாரிகளாக நிறைய சவால்களை எதிர்த்து நின்று நம்ம எல்லாருமே ஒரு வாழ்க்கை போராட்டம் நடத்திகிட்ருக்கோம். இதுவே நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் வேலுநாச்சியார் அவர்கள் ஆங்கிலேயர் படையை எதிர்த்து போர் செஞ்சவங்க. அவங்கள படிக்கும்போதே நம்ம உடம்புல ஒரு புல்லரிப்பு ஏற்படும். நீங்கள் அவங்களோட வரலாறை படிக்கலைன்னா கண்டிப்பாக படித்து பாருங்கள். அப்படி படிச்சிருந்தா இந்த கமெண்டில் தெரியப்படுத்துங்க. வேலுநாச்சியார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை திரைப்படமாக எடுக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. நிறைய வரலாற்று கதைகள் நம்ம படமாக பார்த்துருப்போம். வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், இதெல்லாம். அதே போல் வேலுநாச்சியார் அவர்களோட கதாபாத்திரத்தை எந்த நடிகை ஏற்று நடித்தா சரியாக இருப்பாங்க அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். நம்ம எல்லார் மனசுலேயுமே வீர தமிழச்சியாக நம்ம வேலுநாச்சியார் இன்னைக்கு வரைக்குமே வாழ்ந்துட்டு வராங்க. அவர்களுடைய நினைவு தினம் இன்று.